இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் விஜயா வந்து மீனாவின் அம்மா பூக்கடையை இல்லாமல் செய்ததற்காக பிரியாணி வாங்கி சாப்பிடுகிறார். அதனை பார்வதிக்கு கொடுக்க இது பாவம் வேணான்னு சொல்கிறார். அதனால் சிந்தாமணி அவருடன் இணைந்து கொண்டாடுகிறார். அந்த நேரத்தில் மீனாவின் வண்டியையும் தூக்கி இருக்கலாம்னு விஜயா ஐடியா கொடுக்கிறார். இதனை சிந்தாமணி எடுத்துக்கொண்டு தனது அடியாக்களிடம் சொல்கிறார். அதற்கு பிறகு ரோகிணியிடம் நடந்தவற்றை சொல்கிறார். இதைத் தொடர்ந்து மீனா அவருடைய அம்மா வீட்டுக்கு செல்கிறார். அங்கு மீனாவின் அம்மா பூக்கடையை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு அங்கு வந்த சீதாவும் அவருக்கு வந்து ஆறுதல் சொல்கிறார். அதே நேரத்தில் இதனை முத்து சமாளிப்பார் என மீனா சொல்ல இதனை அருண் பார்த்து கொள்வார் என சீதா சொல்கிறார். இதில் அவருக்கு இடையே வந்து கருத்து வேறுபாடு வருகிறது. இறுதியில் என்னென்றாலும் சரி, அம்மாவின் கடை மீண்டும் அதே இடத்துல வந்ததாகணும் அப்படின்னு சொல்லி உறுதி எடுக்கிறார்கள். அங்கு நடந்தவற்றை மீனா முத்துவிடம் சொல்கிறார். மேலும் இதை வந்து யாரோ காசு கொடுத்து தான் பண்ணியிருக்கணும்னு சொல்ல முத்துவும் அப்படியா தான் இருக்கணும்னு சொல்லி இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஐடியா கொடுக்கிறார். இன்னொரு பக்கம் ஸ்ருதி ரோஹிணி ஸ்டோர் ரூமுக்கு வந்து செல்கிறார். அங்கு வந்து டிவி வாங்க விலையை குறைத்து பேசுகிறார். ஆன்லைனில் குறைவாக இருப்பதை காட்டி அதை விட குறைவாக தருமாறு கேட்கிறார். அந்த நேரத்தில் ஸ்ருதியின் அம்மா ரோஹிணிக்கு கால் பண்ணுகிறார். இதை பார்த்து ஸ்ருதி எதற்காக அம்மா கால் பண்ணுகிறார் என்று கேட்க ஸ்டோர் ரூம் வருவதாக சொல்கிறார். அதற்கு அம்மா இப்படி சின்ன கடைக்கெல்லாம் வரமாட்டாங்களேன்னு சொல்கிறார். இதை கேட்ட ரோஹிணி மனதுக்குள்ள அப்படி என்றால் நீ எதற்கு இங்கே வந்து விலையை வந்து குறைச்சி கேட்கிறான்னு சொல்லி திட்டுகிறார். அதற்கு பிறகு ஸ்ருதியின் அம்மா ரோஹிணியிடம் கொடுத்த பணத்தை மீண்டும் கேட்கிறார். அதற்கு ரோஹிணி டைம் கேட்கவும் முடியாது, எனக்கு உடனடியாக வேணும்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.